எஸ்.எஸ்.ராஜமௌலி ரஜினியை வைத்து படம் டைரக்ட் பண்ணணும்னா அவருக்கேத்த கதையை அமைக்கணும்னு தெரிவிச்சிருக்காரு. எஸ்.எஸ்.ராஜமௌலி டைரக்ஷன்ல கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி வெளிவந்த baahubali 2ஆம் பாக படம் திரையரங்களில் வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. இதுவரை இந்திய cinema படைத்த அனைத்து சாதனைகளையும் இந்த ஒரே படம் தகர்த்தெறிந்துட்டு போயிட்டு இருக்கு. விரைவில் இந்த படத்தோட வசூல் 100 கோடியை எட்ட இருக்கிறது. இந்த நிலையில் எஸ்.எஸ்.ராஜமௌலியும் ரஜினியும் இணைவார்களாங்கிற ஒரு பேச்சு cinema வட்டாரத்துல ஓடிட்டு இருக்கு. ஏற்கனவே எஸ்.எஸ்.ராஜமௌலி ரஜினியோடு சேர்ந்து பணியாற்ற விருப்பம் இருக்கிறதா தன்னோட கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. மறுபடியும் அதே கேள்வி ராஜமௌலி முன் வைக்கப்பட்டப்போ அவர் கூறியதாவது, ரஜினியை வைத்து படம் பண்ணணுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அவருக்குன்னு cinema வில் மிகப்பெரிய ஸ்டார் அந்தஸ்து இருக்கு. அவருக்கேத்த கதை அமையிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு கதை எனக்கு அமைஞ்சா என்னை விட இந்த உலகத்துல பெரிய மகிழ்ச்சியான ஆள் இருக்கவே முடியாது. ரஜினிக்கு ஏத்த மாதிரி கதை அமைந்தா கண்டிப்பா அவரை வச்சு நான் படம் இயக்குவேன்னு தெரிவிச்சிருக்காரு எஸ்.எஸ்.ராஜமௌலி. ரஜினியும் சமீபத்துல ராஜமௌலியோடு சேர்ந்து பணியாற்ற ஆவலாக இருப்பதாக தன்னோட விருப்பத்தை தெரிவிச்சிருந்தாரு. எல்லாம் சரியா கூடி வந்தா ரஜினியும் ராஜமௌலியும் இணையும் மெகா கூட்டணி விரைவில் எதிர்பார்க்கலாம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.